தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் ஐம்பத்து ஒன்று, இறை திருவசனம் பனிரெண்டு. ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உலகமெல்லாம் மறக்குதையா, உணர்வு எல்லாம் இனிக்குதையா. உம் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உன் அன்பை ருசிக்கையிலே. உன் நாமம் துதிக்கையிலே ஏசையா, உன் அன்பை ருசிக்கையிலே. என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரை நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். புகழ்ச்சிக்கும் மாட்சிக்கும் மாண்புக்கும் அதி உன்னத செயல்களை செய்கின்ற செயல் வீரரான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அனைத்து புகழுக்கும் பாத்திரமானவர, காரணமானவர, எங்கள் உயிரானவரே, உண்மையானவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை வாழ்த்தி வணங்குகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். வியத்தகு விதமாய் நீர் செய்தீர் ஆண்டவரே. அதனை முழுமையாக நாங்கள் உமது திருவுளத்தின்படி செயல்பட, உமது திட்டத்தின் கீழ் நாங்கள் நடக்க எங்களுக்கு நல்ல மனதை கொடுத்தீர், ஆற்றலை கொடுத்தீர், சக்தியை கொடுத்தீர். நன்றி ராஜா. இந்த நாள் முழுவதும் நீர் வழி நடத்திய நீர் இந்த இரவு வேளையிலும் எங்களை வழிநடத்த வாஞ்சையாயிருக்கிறீர். எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. எம் உடல் பொருள் ஆவி ஆன்மா ஆற்றல் சரீரம் என அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு பிரியமான காரியங்களை மட்டுமே செய்ய, உமக்கு பிரியமான வார்த்தையை மட்டுமே பேச நீர் எம்மோடு உடன் நடந்தீரே ராஜா. எமக்கு நீர் ஆற்றலை கொடுத்தீரே ராஜா, சக்தியை கொடுத்தீரே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா தந்தையே என்று உம்மை நாங்கள் அழைக்க இந்த நேரத்தில் ஒரே குடும்பமாக அமர வைத்திருக்கிறீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவர் உரைத்திருந்ததை தமது திட்டப்படியே நிறைவேற்றுவார் என்ற வார்த்தைக்கிணங்க, ஆமாண்டவரே, நீர் இந்த நாள் முழுவதும் ஒவ்வொரு கணப்பொழுதையும் எடுத்துக்கொண்டால் உமது திருவுளமும் திட்டமும் மட்டுமே நிறைவேறியது. அதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. உமது மாபெரும் ஆசீருக்காக, அருளுக்காக, திட்டத்தை நினைத்து நன்றி நன்றி என்று நன்றி பாய் சேர்க்கின்றோம். நாள் முழுவதும் பல்வேறு விதமான நன்மைகளால் எம்மை நிறைவுறச் செய்தீர் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். சர்வ வல்லவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வியாதியிலிருந்து விடுதலையை தந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். என் பாவத்தை மன்னித்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ தகப்பனை, சோதனை நேரத்தில் பலத்தை கொடுத்தீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எம் தேவைகள் அனைத்தையும் நீர் சந்தித்து வழி நடத்தினீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். துன்பத்தில் ஆறுதலாய் இருந்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். எம் பாரங்கள், கவலைகள் என அனைத்திலும் நீர் எமக்கு உமது அருளை புரிந்து வழி நடத்தினீரே, நன்றி ராஜா. இந்த நாளை முழுவதுமாக நாங்கள் செலவிட நீர் எங்களோடு இருந்து வழி நடத்தியது போல இந்த இரவு நேரத்தையும் இடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. இந்த இரவு நேரத்திலே நீர் எங்களுக்கு துணையாக வாரும் ஐயா. இந்த இரவு நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரத்திலே பல்வேறு விதமான தேவைகளோடு மனக்கசப்புகளோடு இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரத்திலும் தகப்பன, வெளியில் சொல்ல முடியாத கவலைகளோடு இருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. கணவனை பிரிந்து மணவன் மனைவியை பிரிந்து வாழ்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குடும்பத்திலே உண்மையான சமாதானம் இல்லாமல் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அப்பா தந்தையை, குடும்பத்திலே பிள்ளைகளை முழுமையாக பராமரிக்க இயலாமல் தனது வருத்தத்தின் நிமித்தம் இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. குடும்பத்தின் பா கரு வறுமை நிலை பல்வேறு விதமான கடன் பிரச்சனைகள் இவற்றினால் மூழ்கி தள்ளாடி கொண்டு இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இப்படியாக இந்த இரவு நேரத்தில் பல்வேறு தேவைகளை நிமித்தம் உம்மிடம் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, உமது பிரசன்னம் மட்டுமே எங்களை தாங்குகின்றது, உமது உடனிருப்பு மட்டுமே எங்களை தேற்றுகின்றது. நீர் ஒருவரே எங்களை காக்கின்றவர், வழி நடத்துகின்றவர் என்பதனை நாங்கள் உணர்ந்து இந்த நாள் முழுவதும் எங்களை ஆசீர்வதித்தது போல இந்த இரவு கணப்பொழுதையும் நீர் தொடர்ந்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.